வணக்கம். லதா சேதுராமன், தஞ்சாவூர், நம்பர் 465. கிருஷ்ணர் பாடல். கோவிந்த ஹரிநாம சங்கீர்த்தனம், குலம் காக்கும் ஸ்ரீ கிருஷ்ண திருமந்திரம். கோவிந்த ஹரிநாம சங்கீர்த்தனம், குலம் காக்கும் ஸ்ரீ கிருஷ்ண திருமந்திரம். நாரணன் நாமமே என் ஜீவனம், நாரணன் நாமமே என் ஜீவனம். நமன் வரும்போதும் வர வேண்டும் ஸ்ரீ நாமஸ்மரணம். நமன் வரும்போதும் வர வேண்டும் ஸ்ரீ நாமஸ்மரணம். கிருஷ்ணானந்த முகுந்த முராரே வாமன மாதவ கோவிந்தா, ஸ்ரீஹர கேசவ ராகவ விஷ்ணு லக்ஷ்மி நாயக நரசிம்மா. கிருஷ்ணானந்த முகுந்த முராரே வாமன மாதவ கோவிந்தா, ஸ்ரீஹர கேசவ ராகவ விஷ்ணு லக்ஷ்மி நாயக நரசிம்மா. கோவிந்த ஹரிநாம சங்கீர்த்தனம், குலம் காக்கும் ஸ்ரீ கிருஷ்ண திருமந்திரம். இட்டகளில் விட்டலாக நின்ற ரங்கனே, என்றன் இஷ்டமதை பூர்த்தி செய்வாய் பாண்டுரங்கனே. இட்டகளில் விட்டலாக நின்ற ரங்கனே, என்றன் இஷ்டமதை பூர்த்தி செய்வாய் பாண்டுரங்கனே. பாண்டுரங்கா விட்டலா பண்டரிநாதா விட்டலா, பாண்டுரங்கா விட்டலா பண்டரிநாதா விட்டலா. தொட்டதெல்லாம் பொன்னாக்கும் திருவரங்கனே, தொட்டதெல்லாம் பொன்னாக்கும் திருவரங்கனே. உன் தொண்டனாக பஜனை செய்து வாழ வேண்டும் கண்ணனே. ரங்க ரங்க ரங்கா காவேரி ரங்க ரங்க ரங்கா, ரங்க ரங்க ரங்கா கஸ்தூரி ரங்க ரங்க ரங்கா, ரங்க ரங்க ரங்கா காவேரி ரங்க ரங்க ரங்கா, ரங்க ரங்க ரங்கா கஸ்தூரி ரங்க ரங்க ரங்கா. கோவிந்த ஹரிநாம் சங்கீர்த்தனம், குலம் காக்கும் ஸ்ரீ கிருஷ்ண திருமந்திரம். லக்ஷ்மி நாரணே தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா தேவி நாராயணா. மைவிழியால் மயக்கிடும் குருவாயூரப்பனே, உன் கைகள் கொட்டி பாடி ஆட வேண்டும் விஷ்ணுவே.
மைவிழியால் மயக்கிடும் குருவாயூரப்பனே, உன் உன் கைகள் கொட்டி பாடி ஆட வேண்டும் விஷ்ணுவே. நெய்வடித்து கீதை சொன்ன மாய கண்ணனே, நெய்வடித்து கீதை சொன்ன மாய கண்ணனே, நீயே கோதை சொன்ன பாவை கேட்ட ரங்க மன்னனே. ஜெய ஜெய கோவிந்தா ஜெய ஜெய கோபாலா ஜெய ஜெய ஸ்ரீநாதா ரமணா கோவிந்தா. ஜெய ஜெய கோவிந்தா ஜெய ஜெய கோபாலா ஜெய ஜெய ஸ்ரீநாதா ரமணா கோவிந்தா. கோவிந்த ஹரிநாம சங்கீர்த்தனம் குலம் காக்கும் ஸ்ரீ கிருஷ்ண திருமந்திரம் திருமந்திரம். நன்றி, வணக்கம்.